ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து பெரிய சமையல் இல்லை, இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சமையல் தான். இரவு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். டெய்லி பெரிய சமையல் செஞ்சு செஞ்சு எங்களுக்கு காண்டாயிரம் இரவு சாப்பாடு செய்கிற சொல்லி, சரியா? அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஆதலால் சூப்பராக எங்களோட சிலோன் பரோட்டாவும் சுட்டு இறால் வேண்டி வச்சிருக்கேன். இறாலில் நல்ல ஒரு குழம்பும் வச்சு செமையாக சாப்பிட போகிறோம். இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பரோட்டாவும் சுடுவோம் இருக்கோம். முட்டை ரொட்டி அப்படியே தேய்ச்சி போட்டு முட்டையை மட்டும் சுடலாம இருக்கேன். பார்ப்போம் எப்படின்னு, சரியா? அதான் எங்களோட இரவு சாப்பாடுகளை கடகடன்னு செய்ய போகிறோம். அதெல்லாம் எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க, பரோட்டா எல்லாம் குழச்சி வச்சிட்டேன். இங்கெல்லாம் தோசைக்கல்லை வச்சாச்சு, இதில் குழம்ப வச்சாச்சு. அப்போ கடகடன்ட்டு வேலை முடிச்சாச்சு. இப்போ அடுப்பை போடுவோம். இதில் சட்டி சூடாட்டுக்கும். இங்கே பாருங்கோ, தோசைக்கல் சூடாட்டுக்கும்.
பரோட்டாக்கு மாவு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா. நாங்கள் நார்மலாக புட்டை விற்கிற பச்சை மா தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். நான் நிறைய பரோட்டா வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு தடவை பரோட்டா சுடும்போது நான் உங்களுக்கு காட்டுவேன். யாராவது புதுசாக வராக்கள் பார்ப்பீங்க தானே, அதுக்காக தான். இப்போ உப்பை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுவோம். இந்த உப்பு மா எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விடுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இங்கெல்லாம் தண்ணி எடுத்துருக்கேன். இது சும்மா பச்சை தண்ணி தான். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மா குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டியதான். நான் இப்படி தான் பரோட்டா சுடுவேன். முட்டை விட்டு அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டேன். நான் வந்து சும்மா நார்மலாக இந்த மாதிரி மாவில் தண்ணியை விட்டு உப்பை கலந்து போட்டுட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி சுடுவோமோ அந்த மாதிரி குழச்சி செய்வோம். அந்த மாதிரி வரும் எங்களை சிலோன் பரோட்டா. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரியா? இப்போ தண்ணி காணாது, பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே பிரட்டி குழச்சி எடுத்தோம்னா அந்த கைகளில் ஒட்டுப்பட்டிருக்கோமா, கிண்ணங்களில் ஒட்டுப்பட்டிருக்கிறதெல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குழச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, கையில் ஒட்டுப்பட்ட மா, கிண்ணங்கள் ஒட்டுப்பட்டதெல்லாம் உண்டு சேர குழப்பட்டுரும். அப்படியே நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி குழச்சோடனே இனி எங்களோட ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு பிரித்து எடுப்போம். இப்போ இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. மேலால் சும்மா தேங்காய் எண்ணெய் அப்படி புரட்டி விடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். இனி பரோட்டாவை தேய்ச்சி எடுப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குழச்சி பிரித்து எடுத்துட்டேன். இனி இதை வந்து தேய்ச்சி எடுப்போம். இது பார்த்தீங்களா, புதுசு வாங்கினேன். நல்லா இருக்கா நண்பர்களே? இந்த நீளம் நல்லா பழுதா போயிடுச்சு, அதால் இது வாங்கினது.
இவ்வளோ மூன்றாவது.
எவ்வளோ மூன்றாவது என்ன? இல்லை, நாலாவது. பச்சை ஒன்று வச்சிருந்தோம்.
ஓ,
இப்போ தேய்ச்சி எடுப்போம்.
என்ன கிறிஸ்மஸ் முடியே சத்தங்கள் பட்டாசு
ஓ, பட்டாசு சப்பாத்தி கட்டையில் தேய்க்கிறத விட இதில் தேய்க்க எங்களுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்களா, அதுக்கு நல்ல ஓ அதுக்கு நல்லா தான் இருக்கும்.
இடமும் விட்டு வீதியாக இருக்கும். வடி வச்சுங்க.
இது பாருங்க, இந்த மாதிரி விட்டு வீதியாக என்ன இப்படி இருக்கும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா மெல்லிசாக அப்படி தேய்க்கணும். அதுக்கு பிறகு இப்படி ஒரு மடிப்பு, இங்கால ஒரு மடிப்பு, ஓகேவா? அதுக்கு பிறகு இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, அவ்வளோதான் இதில் வைக்க வேண்டியது. இதே மாதிரி இதில் பாருங்க, குழச்சிருக்கிறேன். இவ்வளோத்தையும் நான் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி மடித்து எடுத்துப்போமா, எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா ஈஸியாக இருக்கும். மாவை குழச்சி ஒரு உடனே தேய்ச்சி எடுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டும் தேய்ச்சி எடுக்கலாம், உங்களோட விருப்பம். ஒரு 5-10 நிமிஷம் விட்டு குழச்சி தேய்ச்சி எடுக்க இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுப்போம். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, பரோட்டா எல்லாம் குழச்சி எப்படி பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இனி கடை கடன்னு இது எல்லாத்தையும் போட்டு எடுக்க வேண்டியதாக, நாங்களாம் குழம்பு வைக்க வேண்டியது. இங்கே சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெயில் இறால் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். நல்லா நிறைய சின்ன வெங்காயம் போட்டு வெண்ணெய் சூடாட்டுக்கும். அங்கால தோசைக்கல்லும் சூடாயிட்டு பாருங்க. நாங்கள் ரொட்டியை தேய்ச்சி எடுப்போம். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு முதல் தேய்ச்ச பரோட்டாவை எடுத்து இதை கையாலேயும் தேய்ச்சி விடலாம் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி கட்டையாலேயும் தேய்ச்சி விடலாம். இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி செய்யலாம். இனி தோசைக்கல்லுக்கு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு இங்கெல்லாம் நாங்கள் தேய்ச்சி வச்சிருக்கிற பரோட்டாவை எடுத்து போட வேண்டிய. இங்கெல்லாம் பாருங்க, நல்லெண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம்.
வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பரோட்டா திருப்பி போடுவோம். பாருங்க, நல்லாவே தோசைக்கல் சூடாயிட்டு திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய். பார்த்தீங்களா எப்படி அவியுதுன்னு சொல்லி, எப்படி பொங்குதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். இங்கே பாருங்க, வெந்தயம் பொரிஞ்சிட்டுது. இனி வந்து இதில் கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இது நல்லா வதங்கட்டுக்கும். அங்கால பராட்டா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அவியணும். இப்படி மற்ற பக்கமும் திருப்பி திருப்பி போடணும். கடையில் சுடுற பராட்டாலாம் தோற்று போயிடும். இனி எடுக்க வேண்டிய ஜுடு ஓடியாங்க. பார்த்தீங்களா? சூப்பராக பரோட்டா ரெடி. சூட்டோடையே இப்படி இறுக்கி கையால் அடித்து விட்டுறணும். இந்த மாதிரி பாருங்க எப்படி வரணும். எப்படி இருக்குது பரோட்டா?
பிஞ்சு தொங்குற மாதிரி
பிஞ்சு தொங்குற மாதிரி இருக்கணும். இனி இதே மாதிரி மீதம் இருக்கிற பரோட்டாவையும் கடை கடந்து சுட்டெடுப்போமா. வெங்காயம் வதங்கி கொண்டு வருது பாருங்க. இனி இதோட தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க இந்த மாதிரி. இனி வந்து இறாலை சேர்ப்போம். இறாலுக்கு நான் இது தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இறால்லையே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வதங்கி வரும். கூட அவிஞ்சா ரப்பர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் கணக்காக அவியட்டுக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுவோம், அவியட்டும். இப்போ இதை அவியட்டுக்கும். இப்போ குழம்புத்தூள் சேர்ப்போம். இது SOBAS HOUSE கறி பவுடர். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? கலந்து விடுவோம். இனி தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால்.
புளியை சேர்க்க போகிறேன். புளியை நல்லா ஊற வச்சுனா நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து சீட்ஸ் இல்லாத புளி, சரவணா ஸ்டோரில் வாங்கினான். ரொம்ப புளியை சேர்ப்போம். இப்போ குழம்பு கொதிக்கட்டும்.
இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. எப்படி எண்ணெய் வடந்து வருது பார்த்தீங்களா? தணிச்சு விட்டேன் நான். உப்பு பாப்போம் காணுமாண்டு. மல்லியில் தான் இல்லை.
உப்பு காணாது, உப்பு சேர்ப்போம். முட்டை பரோட்டா போடையில நண்பர்களே, எங்களுக்கு முட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டு, அதான் முட்டை பரோட்டாலாம் வேணாம், முட்டை சிக்கன் எல்லாம் வெறுத்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ பார்ப்போம். அடி தூள் செம்மையாக இருக்குது தெரியுமா? இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க வேண்டியதான். சூப்பரான இறால் குழம்பு ரெடி. வாங்க வாங்க, இறால் குழம்பு ரெடி. இங்கே எங்கிட்ட சிலோன் பரோட்டா ரெடி. இப்போ ஒரு கட்டு கட்ட வேண்டியதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குது குழம்பு பார்த்தீங்களா? ஆக இறுக்கமாக வைக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் பரோட்டாவை பிச்சு போட்டு சாப்பிட சும்மா தூக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். நீ சாப்பிடு பார்த்து சொல்கிறேன்னா. நெஸ்காஃபி போட்டாச்சு. பரோட்டா சாப்பிட்டு நெஸ்காஃபி குடிக்க நல்லா இருக்கும். இப்போ சாப்பாடு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். எப்படி சாப்பிட போகிறோம் சொல்லுங்க. பிச்சு போட்டு தான் சாப்பிட போகிறோம் பரோட்டாவை. பரோட்டா பார்த்தீங்களா எப்படி இருக்குங்களா? சிலோன் பரோட்டா. இதை வந்து இப்படி பிச்சு போட்டு தொட்டும் சாப்பிடலாம் குழம்பை ஊற்றி. ஆனால் இப்படி பிச்சு சாப்பிடக்க ஒரு சுவை இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடணும். கடையில் இப்படி பிச்சு போட்டு கட்டி கொடுப்பீங்க வேணே விட்டு. ஓ, பிச்சு போட்டு பருப்பு கறியை ஊற்றி கட்டி கொடுப்பாங்க கடையில். நமக்கு பருப்பு கறி சரி வராது. இப்படி காரசாரமாக சாப்பிடுவோம் நண்பர்களே. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிச்சு போட்டாச்சு சரியா? அதுக்கு பிறகு குழம்ப குழு குழண்டு ஊற்றணும். இப்படி குழு குழண்டு ஊற்றிட்டு ஓகே, கணக்கு கெடுப்பட்டு ஊற்றி போட்டு உரைப்பு வேணே விட்டோம். இந்த மாதிரி கையால் விராட்டி குழச்சிருவேன் நண்பர்களே, சுடுவது. ஓ, நான் இந்த கரண்டி எல்லாம் வச்சு இதண்ட மாட்டேன், கையாலேயே பிராட்டி குழச்சி அடிச்சிருவேன், சுடுவது சரியா. இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குமன்றீங்க? நம்மளோட குதிரையில் வச்சுட்டு இறாலையை விட்டுட்டு இப்படி சாப்பிடுவோம். சொர்க்கம் அப்படி ரொம்ப. சாப்பிடுவேன்.
சூப்பராக இருக்கு.
கம்மியாக
அந்த மாதிரி.
கதனால இப்போ பரோட்டா நண்பர்களே அடி தூளாக இருக்குது. உங்களை ஒரு நாள் நெஸ்கோ இங்கே பாருங்க, விட விட அப்படியே ஊறும் நண்பர்களே. இங்கே அப்படியே நல்லாவே ஊறும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி செம்மையாக இருக்கு. சொல்லி வேலையில் தெரியுமா நண்பர்களே, இங்கே பீஸா பர்கர் அதெல்லாம் ஒரு ஓரமாக நின்று நாடியில் ஹை வச்சு பார்க்கணும். அப்படி ம் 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 வேறு லெவலாக இருக்கு. அங்கால பாருங்க, நெஸ்காஃபி சுடுதா? சரியா சுடுதா? ம் நான் கள்ளிட்டு சுடு என்ன ஒன்று குடிக்கிறீங்க? அப்படி சுடலையா உங்களுக்கு? கண்ணை கலக்கிட்டு இந்த மனுஷன் குடிக்கிற சுட சுட. உண்மையா குடிக்கிறீங்களா? சட்டியா சுடுவதுடா. புண்பட்ட நெஞ்சு பராட்டாவால் ஆத்துவோம். வேறு லெவலாக இருக்கும் நண்பர்களே. சாப்பிட போகிறோம். இந்த பராட்டா பிச்சு தனியாக தொட்டு தொட்டு சாப்பிடலாம், வேறு லெவலாக இருக்கும். ஆனால் அப்படி குழம்புல ஊற்றி ஊற வச்சு குழச்சி அடிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டேடா. தேவையில்லாத வேலை பார்த்து சுட சுட குடிச்சு நாக்களிட்டு நண்பர்களே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்டு வரேன்.